Kaavalkaran PM பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன்.
நம்ம சமுதாயத்தை சேர்ந்த எம்எல்ஏ வேணும், எம்பி வேணும்னு தொடர்ந்து நீங்கள் வலியுறுத்தி வர்றீங்க. தனியாக நிற்கணும், நம்மளோட வாக்கு சதவீதத்தை இந்த அரசாங்கத்தை காமிக்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லி வர்றீங்க. அதோடைய அவசியம் என்னன்னா
அதாவது
அது கண்டிப்பாக தேவைதானா?
ஃபஸ்ட்டு நம்ம எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும். அது ஒரு வகையில் வந்து சீமானும் நாம் தமிழர்களே அதை செஞ்சிட்டு இருக்காங்க, சந்தோஷம்.
ஆமாம்.
இப்போ நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த முயற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிகிட்ட போய் 5 சீட்டு வாங்கிக்கிறோம், ஒரு கட்சிகிட்ட 2 சீட்டு வாங்கிக்கிறோம், இல்லை ஒரு கட்சிகிட்ட 1 சீட்டு வாங்கிடுறோம். ஒரு கொத்தடிமையாக மட்டும்தான் நாம் இருப்போம். அந்த 5 பேர்த்துக்கு உண்டான தனிப்பட்ட பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும்.
ஆ ஓகே.
அந்த குறிப்பிட்ட பேர் யார் வந்து அங்கே போய் இணைஞ்சி யார் பயணிக்கிறாங்களோ அந்த குறிப்பிட்ட 5 பேர் 2 பேருக்கு நல்லா வளர்ச்சி இருக்கும். நம்ம நோக்கம் என்ன? சமுதாயம் ஒட்டுமொத்த வளர்ச்சி.
ஆமாம்.
அப்ப எந்த எதிர்பார்ப்பு இல்லாம எந்த பிரதிபலனும் இல்லாம நம்ம சமுதாயத்தை உண்மையாவுமே வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும்னா அவன் நம்மளை மதிக்கணும். எப்ப மதிப்பான்?
அரசியல்
நமக்குன்னு இவ்வளவு ஓட்டு இருக்குன்னு தனியா வாங்கி காட்டுனா போராட்டம் தான், கஷ்டம்தான், மிகப்பெரிய கஷ்டம்தான் எல்லா பெண்களுக்கும் சேர்க்கறது.
ஆ
ஆனா சேர்த்து ஒரு முறையாவது தனியா வாக்கு வங்கியை காட்டிட்டோம்னா நமக்கான ஒரு வாய்ப்பை தருவான். இப்ப என்ன சொல்லுவான்? அவன் சின்னத்துல நிக்க சொல்லுவான்.
ஆமாம் ஆமாம்.
அவன் சின்னத்துல நின்று நீங்க சட்டமன்றம் போறீங்க, நீங்க உங்க மக்களுக்கான குரலை எழுப்ப முடியுமா?
கண்டிப்பாக.
எப்படி கேட்பேன்? எதுக்கு பேசுறேன்னு கேட்பேன்.
ஆமாம்.
உங்களுக்கு பாஸ் அவனாயிருவான், உங்க முதலாளி அவனாயிருவான்.
ஆ
இந்த சூழலே வேண்டாம். வாழ்க்கையில தனியா நின்று எவ்வளவோ 60லேருந்து 90 தொகுதியில சரியான வாக்கு வங்கியை நம்ம நிரூபிப்போம். இதுக்கு 20 வருஷம் ஆனாலும் இந்த முயற்சியில ஜெயிப்போம்.
கண்டிப்பாண்ணா.
அதை இந்த சட்டமன்ற தேர்தலிலே நிரூபிப்போம். ஏன் ஒன்றும் கிடையாது. இந்த டிஜிட்டல் உலகத்துல இதெல்லாம் எளிமையா சாத்தியம்தான். பேசுறத மக்கள்கிட்ட கொண்டு போகணும். இப்போ இதுதான் என்னுடைய நோக்கமே தவிர்த்து சமுதாயம் ஜெயிக்கணுமா தனி மனுஷன் ஜெயிக்கணுமா?
சமுதாயம் நன்றி.
அப்ப இதை நிரூபிச்சு காட்டணும் இல்லைங்களா? அதுதான் சந்தோஷம். நான் போற இடத்துல எல்லாம் வலியுறுத்துறேன். எல்லாரும் நகைப்போட சிரிக்கிறாங்க, என்னப்பா பேசுற, இதெல்லாம் சாத்தியமா சாத்தியமான்னு. சாத்தியம் இல்லாத விஷயம்னு ஒண்ணு இருக்கா? கண்டிப்பா கிடையாது.
கண்டிப்பாக
மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா நான் கேட்பேன்ல, திமுகல நிக்கிற வேட்பாளர், அண்ணா திமுகல நிக்கிற வேட்பாளர், மத்தியில நிக்கிற வேட்பாளர் எல்லாம் உங்க சித்தப்பா பையன், மாமா பையன். நாங்கெல்லாம் ரோட்ல போறவங்க தானே. நாங்க வந்து சமுதாயத்துக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு ஓட்டு போட மனசு வராது. போடாத, உனக்கு ஒண்ணுன்னா கடைசி வரைக்கும் நிக்க போறது நான் தான். ஆனா நீ எனக்கு ஓட்டு போட மாட்ட, நீ போய் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் போடுவ, போட்டுக்கப்பா. ஆனா உனக்கு என்னைக்கு நாங்க தான் வருவோம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதனால எங்களுக்கு கொஞ்சம் பலத்தை கொடுங்க. ஸ்டேஷனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிரச்சனை, நம்ம வீட்டு தங்கச்சிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு போனா ஒரு 40,000 ஓட்டு வாங்கினா வேட்பாளர் போனா எப்படி இருக்கும்? அவன் மதிப்பான்ல, மினிஸ்டர் ஃபோன் வரும்ல, நமக்கான நியாயத்தை கிடைக்கிறோமா?
கண்டிப்பாண்ணா.
அநியாயத்துக்காக போறான். நீ வெறும் 5000 ஓட்டு வாங்கின ஆள்னா எப்படி மதிப்பான்?
இன்னொரு ஆள்கிட்ட போய் கை காலில் விழுந்து விழுந்து நம்ம பிரச்சனைகளை கேட்டு கேட்டு வந்தது நூடுல்ஸ் ஆனது போதும். இனி நம்ம தனியா நிக்கிறோம். நிச்சயமா மக்களை நம்ம மக்கள் நம்மளை அங்கீகரிச்சு இந்த ஒரு முறை மாத்தி போடுங்க. நமக்கான வாக்கு நமக்கு நாமளே போட்டுக்கிறோம். இதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. பிரச்சாரமும் இதுதான். இதை செஞ்சு காட்டுற வரைக்கும் நான் ஓய போறது இல்லை. இந்த முறையே இன்னும் 10 மாசத்துல எலெக்ஷனு, இந்த முறையை அதை செஞ்சு காட்டுவோம். பல தொகுதிகளில், ஆண்டிப்பட்டி தொகுதியில தம்பி ஒரு
கண்டிப்பா. இல்ல திருமங்கலத்துல நீங்க எனக்கு முன்னோடியா நீங்க நின்று நீங்க நில்லுங்க.
திருமங்கலத்துல இப்போ நம்மளோ ஒரு நல்லா படிச்ச ஒரு பெண்ணோ இல்லை நம்ம சமுதாயத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தர் நிற்பாங்க.
கண்டிப்பா சரிண்ணா. கண்டிப்பா
அதே மாதிரி ஆண்டிப்பட்டி தொகுதியில நீங்க நம்ம அமைப்பு சார்பா நம்ம ஆள் ஒரு ஆள் நிற்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா 80,000 90,000 90,000 வாக்குகள் உள்ள இந்த ஆண்டிப்பட்டியில நம்ம நின்று ஒரு தடவையாவது பயம் காட்டணுன்றது முக்கியம் இல்லை, எப்ப எங்களுடைய நியாயமான கோரிக்கையை புரிஞ்சுக்கப்பான்னு சொல்றதுக்காக தயாராகுங்கள் சந்தோஷ்.
ஆமா, கோரிக்கை கோரிக்கை அதான் கண்டிப்பா.
நிச்சயமா வந்து ஒரு இளம் தலைவர் நிக்கணும் ஆண்டிப்பட்டியில இந்த.
யாருக்கா? நம்ம இனத்துக்காக தானே.